வீரா சீரியல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறன் வீட்டில் தூங்கிட்டு இருக்காரு. கதவை தட்டுறாங்க. இந்த அத்தைக்கு வேறு வேலையே இல்லை, கா ஒரு நாளாவது பெட்டில் படுத்து தூங்கலான்னா கதவை தட்டுறாங்களே காலையிலேன்னு சொல்லிட்டு திறக்கிறாங்க. பார்த்தா வீரா வந்து நிற்கிறாங்க. ஏய் என்ன நீ வந்திருக்க அப்படின்னோடனே வீரா பெட்டில் அப்படியே எட்டி பார்க்கும்போது, என்ன உன் பெட்டில் நான் படுத்துட்டேன் அப்படின்னு பார்க்குறியா? நீ தான் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போட்டில்ல, அதனால தான் இன்றைக்கி ஒரு நாள் நான் தூங்கினேன், ஏன் என் வீட்டில் எனக்கு தூங்குறதுக்கு கூட உரிமை இல்லை அப்படின்னு கேட்குறாரு. சரி வா உள்ளன்னு கூப்பிட்டு, மாறா நீ போய் குளிச்சுட்டு கிளம்பு, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வர முடியாது, நீ தப்பு பண்ணல நேற்று, நீ தானே பிரச்சனை பண்ண, அதனால் தப்பு பண்ணவங்க மன்னிப்பு கேட்டால் தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு போய் பெட்லேயே படுத்துக்கிறாரு. சரி ஓகே சாரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னோடனே, ஆ இது அழகு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்ப போகிறாரு. கிளம்பி வந்தது பிறகு ரெண்டு பேரும் ஜோடியாக கீழே இறங்கி வராங்க. வள்ளி வந்து சாமி கும்பிட்டுட்டு, என்னடா இது நைட்டு தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்க, இவன் என்னடான்னா நான் இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனால், அவன் என்னடான்னா நான் கூப்பிட மாட்டேன்னு சொன்னால், இப்போ ரெண்டு பேரும் ஜோடியாக வராங்களேன்ட்டு இப்போ தான் பார்க்க அழகாக இருக்குது. நல்ல வேளை நீ வந்துட்ட வீரா, புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சு இருக்கக்கூடாது ரொம்ப நாள்லாம், ஒரே நாள்லேயே வந்துட்ட பாரு, இதுதான் வந்து ஒரு குடும்ப பொண்ணுக்கு நல்ல அழகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறா வீரா வந்துட்டால அவளை ஜாலியாக வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வானோன்னே, ஆமாம் தேட்டருக்கு நாங்கள் வெளியிலே நின்றுட்டு வந்தோம்ல, நீனும் வரியா அப்படின்னு கேட்கும்போது, பாப்கார்ன் வாங்கி எடுத்துகிட்டு வரேன், ஆனால் வேறு எங்கேயோ வெளில கூப்பிட்றா நான் போகிறேன் அப்படின்னோடனே சரின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் பைக்கில் வந்துட்டுருக்காங்க. மாறன் எங்கே கூட்டிகிட்டு போகிற, ஏதாவது எனக்கு வாங்கி தர போறியா கிஃப்ட்டுக்குன்னோடனே, ஆமாம் வாங்க தான் போகிறோம் வா அப்படின்னோடனே, என்னென்னு தான் சொல்ல, என்னன்னு சொன்னீங்கன்னா நான் ப்ரிப்பேர் ஆகி பண்ணேன் அப்படின்னோடனே, அதை நீ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சுக்குவ, நீ பேசாமல் வண்டியை ஓட்டுனோன்னு நீ சொன்னால் தான் நான் ஓட்டுவேன், இல்லைன்னு வச்சுக்கேன் நீ சொல்கிற திசைக்கு எதிர் திசையில் தான் போவேன் அப்படின்னு சொல்லுவார். நீயே தெரிஞ்சுக்க போகிற, அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு லாயர் ஆஃபீஸில் வந்து வண்டியை நிறுத்த சொல்கிறாங்க. இறங்கினோன்னே, வீரா நீ எனக்கு ஏதோ வாங்கி தரேன்னு சொன்ன, இங்கே என்ன கிடைக்க போகுதுன்னு வாங்கி தர போகிற, இது வந்து லாயர் ஆஃபீஸ் ஆச்சே அப்படின்னோடனே, நீ முதல்ல வெளி மேலே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே லாயர் வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணிட்டோம்மா, நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்துட்டு கையெழுத்தை போடுங்க ரெண்டு பேரும்னு சொல்லி வீராட்டை கொடுத்தோன்னே இதில் கையெழுத்து போடுங்கிறாங்க. மாறனும், வீரா நீ நினைக்கிற மாதிரி என்கிட்ட பெரிய சொத்தெல்லாம் கிடையாது, ஏன் நீ எழுதி வாங்குறதுக்கு என்கிட்ட ஒரே ஒரு ஆதார் கார்டும் டிரைவிங் லைசன்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னோடனே, முதல்ல இதில் கையெழுத்தை போடு அப்படிங்கிறாங்க. என்னென்னு தான் நீயே சொல்லு அப்படின்னு சொன்னாலும், நீ படிச்சிருக்கல்ல, இந்த டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்டு, என்னால் உன் உன்னோட வாழ முடியாது இனிமே அப்படின்னு சொன்னோன்னே மாறனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. கையெழுத்தை போடுன்னு கேட்டோடனே மாறன் வெளியில் போய் டீ சாப்பிட போயிடுவார். லாயர், என்னம்மா நீ அவர்கிட்ட எதுவும் சொல்லி கூப்பிட்டு வரலையா? ரெண்டு பேரும் மியூச்சுவலாக சம்மதத்தோட பிரிஞ்சாதான் நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவரை பார்த்தா கையெழுத்து போடுற மாதிரி தெரியலையேனோன்னே நான் போய் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. மாறன் வந்தோடனே, வரா சொல்கிறத கேளு, என்னாலாம் உன்னால் வாழ முடியாது, நீ தயவு செஞ்சு வந்து கையெழுத்தை போடு, மேலே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன வீரா இப்படி பேசுகிற, இவ்வளோ நாள் வந்து நீ பிடிச்சா வாழ்ந்த, நீ வந்து குடும்பத்துக்காக தானே வாழ்ந்த, அப்போ இப்போ மட்டும் எதுக்கு கையெழுத்து கேட்குற அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியே இருந்துடலாமே நம்ம அப்படின்னோடனே, இல்லை இதுக்கு மேலே வந்து என்னால் வந்து நடிச்சுக்கிட்டு வாழ முடியாது, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீ வந்து கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு போயிடுனோன்னே, இது வரைக்கும் தப்பாக கூட நான் உன்னை பார்த்தது கிடையாது, என் மே கையாவது உன் மேலே பட்டிருக்கா, அப்படி இருக்கும்போது நீ பாட்டுக்கு அப்படியே எப்பவும் போல் இருக்க வேண்டியது தானே, எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்ருக்க, என்னால் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து போய் சமாதியில் போய் மாறன் வந்து தண்ணி அடிச்சுட்டு உட்காந்து ஃபீல் பண்ணி அவங்க அம்மாட்ட பேசுகிறாப்புல. அம்மா நீ தானே அந்த பொண்ணை வந்து இவ உனக்கானவ அப்படின்னு அனுப்பி வச்ச, இப்போ என்னடான்னா அவளுக்கு ஏதோ கடையில் ட்ரெஸ்ஸு வாங்கி தர பொருள் மாரி இந்த டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட சொல்கிறா, அவள் வந்து சும்மா விடமாட்டா, ஒரு விஷயத்த சும்மா சும்மா பேசி எப்படியாவது அதை வந்து நினச்சதை சாதிச்சிருவா, இந்த டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்குறதையும் அப்படி தான் செய்ய போகிறா, நீனும் அவளும் திட்டக்கட்ட ஒரே மாதிரி தான், நீயும் என்னை விட்டு போயிட்ட, அவளும் என்னை விட்டு போயிட்டா, நீ தானம்மா அவளை வந்து நான் பாட்டுக்கு ஒழுங்காக இருந்தேன், அந் அவள் என் மேலே அக்கறை காட்டினா அதனால் அவள் மேலே எனக்கு வந்து காதல் வந்துச்சு, நீ தானே காரணம், உனக்கானவ இவ தானே நீ தானே காமிச்சு விட்ட, அந்த பாதையில் தானே நான் போனேன், இப்போ எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் பிடுங்குனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து ஃபீல் பண்ணி, சாரிம்மா நான் இன்னைக்கு தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன், கவலை வரும்போது தண்ணி அடிச்சிடுறேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமாதியிலே வந்து தண்ணியில் அடித்து உளறிட்டு விழுந்து கிடக்குறாரு. வள்ளி வந்து வீட்டில், வீரா உன் கூட தானே மாறன் வந்தான், இவ்வளோ நேரம் ஆச்சு, மழை வேற பெய்யுது, மாறனை எங்கே காணோன்னொன்னே, அவன் எங்கேயாவது கடைக்கு போயிருப்பாம்மா, வேலை இருக்குன்னு போனால் லேட்டாக தான் வருவானோன்னே, நேரத்துக்கு போயிருந்தா வந்திருக்கணும், இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு வள்ளி வந்து ஆட்டோவில் ஏறி மாறனை எப்படியாவது கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டு வரணும்னு போகிறாங்க. மாறன் அங்கே வந்து சமாதியில் மயங்கி விழுந்து கிடக்குறாரு. அதோட முடியுது.